சங்கீதம் 144:15 மறுபடி வாசிங்க.
இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. யாவை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம்
இப்ப யாவை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. யார்? மறுபடியும் கேட்கிறேன். யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 19வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்துக்கு உள்ளால நுழைஞ்சு பாருங்க, தெரியும்.
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். பூமி எல்லாம் என்னுடையது.
என்ன சொன்னாரு? என்னுடைய சொந்த சம்பத்தா இருப்பேன்னு சொன்னாரு. என்ன செய்யணுமா? என்னுடைய வாக்கை உள்ளபடி கேட்டு அதன்படி நீ நடப்பாயானால். கேட்கிறோமா? நடக்கிறோமா? கேட்போம், எல்லாரும் கேட்போம். ஆனா வலது காதால வாங்கினோம்னா இடது காதால வெளியில போயிடும், இடது காதால வாங்கினா வலது காதால வெளியில போயிருது. உள்ள போய் உட்கார மாட்டேன். உட்கார்ந்தா தானே கிரியை செய்யும். இந்த மாடு என்ன செய்யும் தெரியுமா? சாப்பிட்ட ஆகாரத்தை சாப்பிட்டு முடிச்சிட்டு நிம்மதியா போய் போய் படுக்கும். தூங்காது, படுத்துக்கும். படுத்துக்கிட்டு சாப்பிட்டதெல்லாம் எடுத்து மறுபடி மென்று சாப்பிடும். அப்படி ஒரு பழக்கம் அதுக்கு உண்டு. வைக்கோல் சாப்பிட்டாலும் சரி, புல்லு சாப்பிட்டாலும் சரி, முதல்ல எல்லாத்தையும் தூக்கி உள்ள தூக்கி போட்டுரும். போட்டுட்டு அது கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து என்ன செய்யும்? அசைவாடி அதை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு மென்று உள்ள இறக்கும். நம்ம கேட்கிறோம், கேட்டதோட போயிடுச்சே. இன்னைக்கு கேட்கிற யாஷுவா அவருடைய ஜனத்தை ஆசீர்வதிக்க போகிறாருன்னு கேட்ட, நாளை காலையில வந்து கேட்டா என்ன பிரசங்கம் கேட்டீங்கன்னு கேட்டா, ஆமா அவர் அடிக்கடி யாஷுவா யாஷுவான்னு சொன்னாரு, அப்புறம் ஒரு வாட்டி அல்லேலூயான்னு சொன்னாரு, ஆனா என்ன பிரசங்கம் பண்ணாரு? எல்லாம் நுழைஞ்சது, நுழைஞ்சது, எல்லாம் நுழைஞ்சது. ஆனா என்ன செய்யறது? வாலு மட்டும்தான் உள்ள போச்சு. இப்படி இருந்தா எப்படி? அதனால தான் நீ இன்னும் இதே நிலைமையில உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணம். வாரத்துக்கு ஒரு நாள் உன்னிடத்தில் அவர் அவருடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை ஒரு வார காலம் நீ அசை போட்டு அந்த அசைவுக்கு நிமித்தமாக நீ ஒத்து போனால் அதற்குரிய பலனை நீ காண்பாய். அல்லேலூயா. ஏன்னா ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் உயிர்த்த ஞாயிறின் காலை வேளையில உன்னோடு கூட அவர் பேசுகிறார். அவருடைய சத்தத்தை நீ கேட்கிறாய். ஆனா அந்த சத்தத்தை என்ன செய்யறது தெரியுமா? வாசலை விட்டு வெளியில போற நேரம் இங்கே விட்டுட்டு போயிடுற. அதனால தான் இங்க ஆசீர்வாதம்.
நீ கொண்டு உன் வீட்டுக்கு கொண்டு போய் அங்க போய் உட்கார்ந்து அதை யோசிச்சு அதன்படி வாழணும்ன்றது முயற்சி உன்னிடத்தில் இல்லை. அதனாலதான் உன் வீட்டுக்கு அந்த ஆசீர்வாதம் வரல. கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, கேட்கிறதோடு விட்டுடுறோம்ல, அங்கதான் பிரச்சனை. உனக்கு என்ன வேலை இருக்கட்டுமே, 24 மணி நேரம் நீ வேலை செய்யலைங்க. Praise you yeshua. இங்க வேலை செய்யறவங்களாம் இருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதிகபட்சம் 10 மணி நேரம் வேலை செய்வேன். அதிகபட்சம் 10 மணி நேரம் வேலை செய்வேன். மறுபடியும் இன்னும் 14 மணி நேரம் இருக்குல்ல. நீங்களாம் 10 மணிலாம் வேலை செய்ய மாட்டீங்க. Praise you yeshua. கூடி போனா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 2-2.5 மணி நேரம் வேலை. அது கூட இல்லையா, அந்த அம்மா ஆட்டுறாங்க. சோறு பொங்குறதும் கறி வைக்கிறதும் 2.5 மணி நேரமா அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா சொல்றாங்க இல்லை அப்படின்றாங்க. இல்லை இல்லை, நான் சொல்றேன் 2-2.5 மணி நேரம் வேலை இருக்குது. அப்ப மீதி 21.5 மணி நேரம் என்ன பண்ற? நல்ல கையை வச்சு அல்லது தலையான தலைக்கு கொடுத்து தூங்கணும், இல்லையா டிவி பார்க்கணும், இல்லையா அடுத்தவன்ட்ட போய் பேசிட்டு இருக்கணும், இல்லையா அடுத்தவன் நம்மகிட்ட வந்து பேசணும். இங்க யாவுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. யாவுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால், அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், இன்புட் இல்லைன்னா அவுட்புட் இல்லை. எதையாவது ஒன்றை நீ இழக்கணும். உன் நேரத்தை யாவுடைய சமூகத்தில் இழந்துறேன். ஏன்னா நீ நினைக்காதது கிடைக்கணும்னா நேரத்தை இழக்கிறதுல என்ன இருக்குதுங்க? அதான் சொல்றேன்ல, ஒரு 50 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. கடன் தீரணும்னா யாராவது கொடுப்பாங்களான்னு கேட்டா கொடுக்க மாட்டான். நீ தேவனை தேடிப்பாரு, உன்னுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து உன் பிரச்சனைகளை அவர் முடிப்பார். ஆனா நீ கொடுக்க மாட்டியே, அதனால தான் இந்த கதி. இந்த கதிக்கு காரணமே இதுதான், நம்ம தான் காரணம். அப்பா தரமாட்டேன்னு சொல்லல. என்னைக்காவது வந்து சொன்னாரா நீ என்ன தேடினால் நான் உனக்கு தரமாட்டேன்னு சொல்லியிருக்காரா? இல்லையே. உண்மை சொல்ல போனா, சாட்சி சொல்ல போனா, நானே ஒரு சாட்சி. ஒரு காலத்தில் எனக்கு இந்த கட்டிடத்தை கட்டுற நேரத்தில் 2 லட்சம் ரூபாய் கடன், 2 லட்சம் கடன். இந்த கடனுக்காக என்னோடு கூட ஐக்கியமாக இருந்த பல கோடிக்கு சொந்தக்கார ஒரு ஊழியக்காரத்தில் போய் கேட்டேன், இந்த வீட்டை உங்க பேர்ல எழுதி தரேன் ஐயா, எனக்கு 2 லட்சம் ரூபாய் தரங்க, என்னைக்கு நான் பணம் தரேனோ அன்னைக்கு எனக்கு திருப்பி எழுதி தந்தா போதும்னு சொன்னேன். அவர் தரல. ஆனா அந்த 2 லட்சம் ரூபாய் 10 பைசா கடனாக பல லட்சங்கள் ஆனது. ஆனா எம்பெருமான் என்ன வெட்கப்படுத்தாதபடிக்கு அந்த பல லட்சம் ரூபாய் கடனை என்னை விட்டு மாற்றி தந்திருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? அதுதான் என் தேவன். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். உண்மையாய் தேடிப்பார், உண்மையாய் தேடிப்பார். நீ தேட தேட உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய போராட்டங்கள், உன்னுடைய கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், வியாதிகள் எல்லாவற்றிலிருந்து உன்னை விடுதலையாக்க வல்லமை உள்ள தேவன். உனக்கு தூக்கம் தான் முக்கியம், என்ன பண்றது? உனக்கு பேச்சு தான் முக்கியம், என்ன பண்றது? உனக்கு ஆட்டம் தான் முக்கியம், என்ன பண்றது? உனக்கு போதைகள் முக்கியம், என்ன பண்றது? உனக்கு பாவம் முக்கியம், என்ன பண்றது? கிடைக்காது. இதுதான் தண்டனை உனக்கு. இப்படி தான் வாழணும்.
Praise yeshua. நீ மாறினா உனக்கு ஒரு மாற்றம் வரும். நீ மாறாத பட்சத்தில் மாற்றம் வராது. நான் ஆராதிக்கிற தேவன் நீ என்ன செய்வியோ அதுக்கேற்ற பலனை உனக்கு தருவார். அதனால்தான் அவர் அடிக்கடி சொல்லியிருக்கார், கொடு அப்போது உனக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. கொடு அப்போது உனக்கு கொடுக்கப்படும். நீ எந்த அளவில் அளக்கிறாயோ, பணத்தை மட்டும் இல்லைங்க, அது பணம் மட்டும் இல்லை, எந்த அளவினால் அளக்கிறாயோ அதே அளவினால் உனக்கு அளக்கப்படும். எப்படி கொடுப்பாராம்? அமுக்கி குலுக்கி மடியிலே சரிந்து விழத்தக்கதாக உனக்கு நான் தருவேன் என்று சொன்னார். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம இல்லை, அவர் கொடுக்கத்தக்கதாக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால்தான் சொல்றார், கீழ்ப்படி, என்னுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து அதன்படி செய்வாயானால் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உபாகமத்தினுடைய புஸ்தகம் 14வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை நான் வாசி.
நீங்கள் உங்கள் தேவனாகிய யாவுக்கு பரிசுத்தமான ஜனங்கள்.
ஆ ஆ
பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே யா தமக்கு சொந்த ஜனங்களாயிருக்க தெரிந்து கொண்டார்.
ஆ ஆமென். பாத்தீங்களா? அவருக்கு சொந்தமான ஜனமாக நீ மாற வேண்டும் என்கின்ற ஆசை அவர்கிட்ட இருக்கு. உன்னை குறிச்சு நீ அவருடைய சொந்த ஜனமாக மாறினால் அவர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமான தேவனாயிருப்பார். அவர் உன்னை உயர்த்துவார். நீ ஒரு நாள் ஒருத்தர் இடத்துல வெட்கப்பட்டு போக மாட்ட. நான் உண்மை சொல்றேன், இந்த சபையில யாவுடைய நாமத்துல நான் உங்ககிட்ட சொன்னது எதாக்கும் பொய்யா இருக்குது. அவருடைய நாமத்துல சொன்னது. Praise yeshua. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நிச்சயம் நமக்கு அதை செய்து முடிப்பார். அல்லேலூயா. அப்ப நீ நம்பு, அப்ப நீ கீழ்ப்படி, அவருடைய சித்தத்தை செய். ஆனா செய்ய மாட்டேன். Praise yeshua. ஆனா அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் செய்ய மாட்டேன், அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளும் செய்ய மாட்டார். அல்லேலூயா. அப்ப அவர் உன்னை தெரிந்து கொண்டு அவருடைய ஜனமாக உன்னை வழிநடத்த விரும்புகிறார் அல்லவா? அவருடைய ஜனத்திற்கு என்ன அடையாளம் வைத்திருக்கிறார்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். என்ன? எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 23வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்தால்,
அவர் யாக்கோபில் அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
ஆமென்,
அவருடைய தேவனாகிய யா அவர்களுடனே இருக்கிறார்.
ஆமென். அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார் அவரோடு கூட இருந்து. ஏன்னா பயம் வந்தா சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போறோம்ல, அப்ப கொஞ்சம் சமாதானம் இருக்குல்ல. இப்ப இவரே உங்க கூட வந்துட்டார். உன் பாவத்தை பார்க்காம, உன் அக்கிரமத்தை பார்க்காம உன் கூட வர்றதுக்கு தயாரா இருக்கிறார். நீ அவருடைய பிள்ளையா இருந்தா போதும். எங்க அவருடைய பிள்ளையா இருந்தா நீ பாவம் செய்வியா?
நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், என்ன பாவம் வேணாலும் செய், எப்படி வேணாலும் வாழு, எவ்வளவு தப்பா வாழ முடியுமோ அவ்வளவு தப்பா வாழு, ஆனா அவருடைய பிள்ளையாயிரு. சொல்லியிருக்கேன் தெரியுமா? இதுதான் அவருடைய உள்நோக்கு. பிள்ளையா இருந்தா இதெல்லாம் நீங்க செய்ய முடியாது. நீங்க நினைக்கலாம், அப்போ பாவமெல்லாம் செய்ய சொல்றாரே, அப்ப நம்ம செய்யலாம். செய்ய முடியுமான்னு கேட்டா முடியாது. ஏன்னா நான் ஒரு குண்டு வச்சிருக்கிறேன், என்ன? அவருடைய பிள்ளையா வாழு. அவருடைய பிள்ளையா வாழ்றவனுக்கு தகுதி என்ன தெரியுமா? அவருக்கு உண்மையா இருப்பது. நீ அவருக்கு உண்மை இல்லை அப்படின்னா அவருடைய பிள்ளையா வாழ முடியாதுல்ல. இங்கே தான் சொல்றாரு, நீ ஏன் சந்ததியா, ஏன் பிள்ளையா நீ இருந்தால் உன் பாவத்தை பார்க்க மாட்டேன், உன் குற்றத்தை பார்க்க மாட்டேன், உனக்கு அப்ப சந்தோஷம் சமாதானம் உனக்கு உண்டாகும். அல்லேலூயா. அப்ப நீ எனக்கு பிள்ளையாகு. 24வது வசனத்தை வாசிங்க.
அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பாலசிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தன் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்றான்.
ஆமென், அல்லேலூயா. நல்லா கேளுங்க அப்பா, தைரியம் எப்படி வரும்? பாலசிங்கத்திற்கு ஒத்த தைரியம் உனக்கு வருமா? ஆமென். இது வரணும்னா நீ என்ன செய்யணும் அப்படின்னா, ஏசாயாவுடைய புஸ்தகம் 43வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க.
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
பாத்தீங்களா, உங்களை தெரிந்து கொண்டது அவருடைய ஜனமாக்குறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க அவருடைய துதியை துதிக்க, வேற ஒண்ணுக்கு இல்லை. ஆனா துதிக்கிறீங்களா? ஆமென். நீ துதிக்கவே மாட்டியே. அவரை துதிக்கிறியா கேட்டா இல்ல. நம்மகிட்ட என்ன உண்மையை என் தேவன் எதிர்பார்க்கிறாரோ அதை நீ செஞ்சா உனக்கு வேண்டியதெல்லாம் என் தேவன் செய்வார். ஆனா நீ செய்ய மாட்டேங்கிறியே, எப்படி உன்னை ஆசீர்வதிப்பார்? எப்படி ஆசீர்வதிப்பார் சொல்லுங்க? புரியல? நீ அவருக்கு வார்த்தையை உள்ளபடி கேட்டு அந்த வார்த்தையின்படி நடந்து பாரு. நமக்கு நக்கி தின்றதுல கொதி, பின்னாடி போறதுல ஆசை. என்ன பண்றது? நான் என் தேவனை மறந்து தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை செய்தால் என்னை ஆசீர்வதிப்பாரா? இல்லை. உங்களுக்கு விளையாட்டா இருக்குது. அதனாலதான் இப்படி இருக்கிறதுக்கு நிலைமை இதுதான். இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் இந்த நிலைமைக்கு காரணம் நீங்கள் தான், என் தேவன் அல்ல. என் தேவனுக்கு உண்மையாக இருந்தால் அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு ஏன் கடவுளை தேடுறேன்னு கேட்பேன். முதல்ல நான் தான் சாட்சி, என் குடும்பம் தான் சாட்சி, இங்க இருக்கிற அநேகர் சாட்சி. யாவுக்கு உண்மையாய் நடந்தால் யாஷுவா அவனுடைய மன விருப்பத்தின்படி அவனுக்கு அதை செய்வார். Praise yeshua. அவருக்கு உண்மையா நடந்து பாருங்களேன். Praise yeshua. நீங்க உண்மையா இருந்தா உங்களுடைய மன விருப்பத்தின்படி அவர் உங்களுக்கு செய்வார். நீங்க உண்மை இல்லை அப்படின்னா நீ வெட்கப்படும்படியாய் உனக்கு செய்வார். அவ்வளவுதான்.
Praise yeshua. நான் சத்தியத்தை சொல்றேன், உன் சத்துரு இல்ல. நான் சத்தியத்தை சொல்வதனால் நீ சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்கின்ற வெறித்தனத்தோடு சொல்லிட்டு இருக்கிறேன். Praise yeshua. கீழ்ப்படிஞ்சா கீழ்ப்படுகிற பிள்ளையை தாலாட்டுவார், கீழ்ப்படுகிற பிள்ளையை புகழ்வாங்க. இதுதான் உண்மை. நம்ம இன்னைக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறோமே, எப்படி? Praise yeshua. என் தேவன் உன்னை அவருடைய பிள்ளையாக்க விரும்புகிறார். நீ அவருடைய பிள்ளையாக மாறினால், அவருடைய சித்தம் செய்தால், உன் மன விருப்பத்திற்கு ஏற்றபடி உனக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பார். Praise yeshua.